காலை வழக்கம் போல் குளித்து உடையணிந்து கண்ணாடி முன் நின்று முகத்திற்கு பவுடர் பூசி ஒட்டு பொட்டெடுத்து கவனமாய் நடுநெற்றியில் ஒட்டிய நித்யா சாமி மாடத்திற்கு வந்தாள். அங்கு கண் மூடி கை கூப்பி ஒரு வினாடி வணங்கி முடித்து கொஞ்சமாய் குங்குமம் எடுத்து நெற்றியில் இட்டு கொண்டவள் அடுத்ததாய் முருகன், சரஸ்வதி சாமி படங்களோடு படங்களாய் இருக்கும் கணவன் படத்திற்கு முன் இருக்கும் தன் தாலி சரடை எடுத்து தலைவழியே கழுத்தில் மாட்டி எடுக்க வேண்டிய சாப்பாட்டு தூக்கு தோள் பையை எடுத்துக்கொண்டு, அம்மா அப்பா போயிட்டு வரேன் என்று வீட்டில் கண்ணில் பட்ட பெருசுகளின் காதில் விழுமாறு உரக்க சொல்லிவிட்டு அலுவலகத்திற்கு விரைந்தாள். அங்கு இந்த தாலிதான் பெரிய குழப்பம், கேள்விக்குறியாக இருந்தது சந்துருவிற்கு. இவன் இந்த அலுவலகத்திற்கு மாற்றலாகி வந்து ஆறு மாதங்களுக்கு மேலாகியும் இதை பற்றி அவனுக்கு எந்த பதிலும் தெரியவில்லை. உள்ளுக்குள் உருளும் இந்த பிரச்சனையும் தீரவில்லை. வந்த முதல் நாளே பக்கத்து இருக்கையில் வந்து அமர்ந்த நித்யாவை பார்த்ததும் இவனுக்குள் அட இவளா என்பதே முதல் அடி அதிர்ச்சி. அடுத்த வினாடி அதை வெளிக்காட்டி கொள்ளாமல், நான் சந்துரு என்கிற சந்திரசேகரன் மேடம், சென்னையிலிருந்து மாற்றலாகி வந்திருக்கேன் வலிய தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். அதற்கு பலனாய் மரியாதை நிமித்தம் அவள் முகத்தில் சிறு புன்னகை மலர்ச்சி இல்லை. வணக்கம், நான் நித்யா என்கிற சுய அறிமுகமும் இல்லை. மாறாய் முகத்தில் எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் செய்தியை காதில் வாங்கி கொண்டதற்கு அடையாளமாய் வணக்கம், நன்றி என்ற இரண்டே இரண்டு வார்த்தைகளை மட்டும் எண்ணி உதிர்த்துவிட்டு பின் அதே முகத்தோடு வேலையை தொடர்ந்ததில் சந்துருவுக்குள் சின்ன ஏமாற்றம், கொஞ்சமாய் அவமானம். அன்று மட்டும் அப்படி என்றில்லை. அன்றிலிருந்து இன்று வரை இவனிடம் மறுபேச்சு இல்லை, வார்த்தை இல்லை. எப்போதும் உம் என்ற கோர முகம், இயந்திரத்தனமான வேலை. இவனிடம் என்று மட்டுமில்லை, அலுவலகத்தில் எல்லோரிடமும் அப்படித்தான். ஆண் பெண் எவரிடமும் வீண் பேச்சு, சிரிப்பு, சிறு முறுவல் எதுவும் கிடையாது. அந்த அலுவலகத்திலேயே தான் ஒரு நெருப்பு, தனி மனுஷி என்பதாய் தன்னை அடையாளம் காட்டிக் கொண்டு இருக்கிறாள் என்பதுதான் இவன் கண்டுபிடித்த உண்மை உருவம். மற்றவர்கள் தன்னை அடையாளம் கண்டு கொண்டிருப்பார்கள் என்பதால் இவள் இப்படி இருக்கலாம் என்று இவன் நினைத்து கொண்டான். அவள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், அதை பற்றி இவனுக்கு கவலை இல்லை. ஆனால் அவள் கழுத்தில் இருக்கும் தாலி, அதுதான் இவன் கண்ணில் பட்ட நாள் முதலாய் கலவரம். இன்று வரை உள்ளுக்குள் உறுத்தல், உளைச்சல். இவன் ஆள் புதுசு, அறிமுகமில்லாதவன் என்கிற புறக்கணிப்பாலோ என்னவோ அலுவலகத்தில் இதுநாள் வரை யாரும் இவனோடு அதிகமாய் ஒட்டி உறவாடவில்லை. பேச்சு பழக்கமில்லை என்பதால் இவளை பற்றி யாரும் எதுவும் இவனிடம் சொல்லவில்லை. இவனாலும் எவரிடமும் போய் கேட்க முடியவில்லை. வலிய போய் கேட்டால் இவளை பற்றி இவனுக்கென்ன அக்கறை என்று தன்னை தவறாக நினைத்து விடுவார்களோ என்கிற பயம். இவன் அவளை பற்றி எவரிடமும் விசாரிக்கவில்லை. நித்யாவை நேரடியாக கேட்கவும் துணிவில்லை. கழுத்தில் தாலி அணிந்திருக்கும் ஒரு பெண்ணிடம், எங்க உங்களுக்கு திருமணமாகிவிட்டதா என்று கேட்பதென்பது ரொம்ப ரொம்ப மடத்தனம், முட்டாள்தனம். இப்படி எல்லாவித குளறுபடியாலும் அவனுக்கு உண்மை தெரியாமல் போனதால் அதை பற்றி தெரிந்து கொள்ள ஆவல். யாரிடம் எப்படி வார்த்தைகளை போட்டு தெரிந்து கொள்ளலாம் என்றும் யோசனை.
இந்த யோசனை நாளும் பொழுதுமாக உழன்று கொண்டிருப்பதன் விளைவு இப்போது அவனுக்குள் ஞானம் பெற்றது போல திடீர் வெளிச்சம், முகம் பிரகாசம். அடுத்த நொடி எதிரியிடமிருந்து என்ன பதில் வருமென்று தெரியாமலேயே, மேடம், சாயந்தரம் அலுவலகம் விட்டதும் வெளியே எனக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்க முடியுமா? அருகில் அமர்ந்திருந்த நித்யாவிடம் வலிய சொன்னான். அவள் இவனிடமிருந்து இந்த திடீர் பேச்சு தாக்குதலை எதிர்பார்க்கவில்லை. அலுவலகத்தில் யாரும் இவளிடம் இப்படி பேசியதில்லை. அதனால் ஏன், எதுக்கு கேட்டாள், ஏறிட்டாள். எனக்கு உங்ககிட்ட சின்ன விஷயம் கேட்கணும். என்கிட்டயா? ஆமா. எதை பத்தி? அதை அங்கே வந்து நேரடியாக பேசிக்கலாமே, இப்போ வேலையை பார்க்கலாமே சொன்னான். இந்த பதில் அவள் எதிர்பார்க்காதது. அதனால் அவன் மேல் லேசான கோபம் வந்தது. முறைத்தாள். ப்ளீஸ். சந்துரு தன் முகபாவனையாலும் குரலாலும் கெஞ்சி அடுத்து அவளுக்கு பேச வாய்ப்பு கொடுக்காமல் தன் வேலையை தொடர்ந்தான். நித்யாவிற்குத்தான் இப்போது இவன் என்ன கேட்கப் போகிறான், எதை பற்றி கேட்கப் போகிறான், ஏன் கேட்கப் போகிறான் என்கிற யோசனை மண்டை குடைச்சல். இந்த குடைச்சல் இவளுக்குள் இவளை வெகுநேரம் ஆக்கிரமித்தது, அலைக்கழித்தது. தாள முடியாத பட்சத்தில் எதுவாயிருந்தாலும் தன்னை மீறி எதுவும் நடந்துவிடப் போவதில்லை, ஆள் அநாகரிகமாக எதையும் கேட்டுவிடப் போவதில்லை என்கிற முடிவிற்கு வந்தாள். அந்த முடிவே அவளுக்குள் தெளிவு திடத்தை தந்தது. மனம் அமைதியானது. அதே சமயம் சந்துருவிற்குள்ளும் சலனம். எப்படியோ இவள் வாயை அடைத்து மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்பதாய் முற்றுப்புள்ளி வைத்தாயிற்று. என்றாலும் தவிர்க்க முடியாத காரணத்தால் இவளுக்கு இடையில் ஏதாவது வேலை வந்து விடுப்பு எடுத்துக்கொண்டு போய்விட்டால், இல்லை திடீரென்று பேச மனமில்லாமல் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மணி நேரம் முன்னதாக சென்று விட்டால் என்ன செய்ய என்று நினைத்தான். அப்படியெல்லாம் நடக்காது, நடக்கக்கூடாது என்று திரும்ப திரும்ப நினைத்தான். அதன் விளைவாய் அவளை அடிக்கடி அரைக்கண்ணால் கவனித்தபடி வேலையை பார்த்தான். இவன் நினைவு வேண்டுதல் பலித்தது போல நித்யா அப்படி எதுவும் செய்யவில்லை, செல்லவில்லை. மாலை ஐந்து மணி வரை அலுவலகம் நேரம் முடித்தே இருக்கையை விட்டு எழுந்தாள். இவனுக்காகத்தான் வெளியில் காத்திருந்தாள். சந்துருதான் அவசர அவசரமாக தன் வேலைகளையெல்லாம் மேசை மீது ஓரம் கட்டிவிட்டு பத்து நிமிடங்கள் காலதாமதமாக பரபரப்பாக அவளை அடைந்தான். மன்னிச்சுக்கோங்க, நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்று தன் தாமதத்திற்காக மன்னிப்பும் கேட்டுக்கொண்டான். பரவாயில்ல, அவள் பெருந்தன்மையாக சொன்னாள். நாம் அலுவலகத்திற்கு எதிரே இங்க நின்று பேசுறது அசௌகரியம், சரியில்லை. அப்படி கொஞ்சம் நடந்து அந்த பூங்காவில் உட்காந்து பேசலாமா கேட்டான். நித்யாவிற்குள் கொஞ்சம் தடுமாற்றம் வந்தது. ஏன் தயங்குறீங்க கேட்டான். தயங்கல, வீட்டில் சொல்லிட்டு வரல, அதான் யோசனை என்றாள். கைபேசியில் சொல்லலாமே, வழியை சொன்னான். அவளுக்கு இது பிடித்திருந்தது. இந்த யோசனை தனக்கு வராதது குறித்து உள்ளுக்குள் வெட்கம் வந்தது. உடன் தன் கைபேசியை எடுத்து எண்களை அழுத்தி அழைப்பு விடுத்தாள். எதிர்முனையில் ஆண். அப்பா அழைத்தாள். சொல்லுமா. அலுவலகத்துல கொஞ்சம் வேலை, நான் வர கொஞ்சம் நேரம் ஆகும் சொன்னாள்.
சரிம்மா, துண்டித்தாள். வாங்க. அழைத்து அருகிலுள்ள பூங்கா நோக்கி நடந்தாள். சந்துரு தொடர்ந்தான். வழியில் காஃபி சாப்பிடலாமா கேட்டான். வேணாம். ஏன் பழக்கம் இல்லையா? தேவையில்லை. வேலை செய்த களைப்பு காஃபி குடிச்சு போக்கிக்கலாமே என்கிறதுக்காக கேட்டேன். உங்களுக்கு தேவைன்னா குடிச்சிட்டு வாங்க. நான் மற்றவங்களோட ஹோட்டலில் உட்காந்து குடிச்சு பழக்கம் இல்லை, அதில் எனக்கு விருப்பமும் இல்லை சொன்னாள். மறுப்பவளை இனி எப்படி வற்புறுத்த? அதனால் எனக்கு தேவையில்லை, உங்களுக்காகத்தான் கேட்டேன், உங்களை உபசரிக்கத்தான் அந்த வார்த்தை என்றான். நித்யா அந்த வார்த்தைகளை காதில் வாங்கி கொண்டு பூங்கா சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தாள். சந்துருவிற்கு அவள் அருகில் உட்காரலாமா நிற்கலாமா என்று யோசனை. நின்றான். பரவாயில்ல உட்காருங்க சொன்னாள். பெஞ்சின் மறுமுனையில் அமர்ந்தான். சுத்தி வளைக்காம நேரடியாவே நீங்க கேட்க வேண்டியதை கேட்கலாம் சொன்னாள். அவளே எடுத்து கொடுத்தாள். இது அவனுக்கு வசதியாய் இருந்தது. உங்க கணவர் எங்க வேலை பார்க்கிறார் மேடம்? திடுதிப்பென்று தான் யோசித்து வைத்திருந்த கேள்வியை கேட்டான். இந்த கேள்வியில் சந்துரு தான் எதிர்பார்க்கும் பதில் சரியாக கிடைக்கும் என்று நம்பினான். இந்த கேள்விக்கு அவள் ஏதாவது ஒரு பதிலை சொல்லித்தானே ஆக வேண்டும். அப்போது அவள் தாலியின் உண்மைத்தன்மை தெரிந்துவிடும் நினைத்தான். ஏன் கேட்குறீங்க? அவள் அவன் எதிர்பாராத கேள்வியை கேட்டாள். சும்மா தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். ஏன் தெரிஞ்சுக்கணும்? அவள் திரும்பவும் கேள்வி கேட்டாள். சக ஊழியரை பத்தி தெரிஞ்சுக்கிறது நல்ல ஆரோக்கியமான விஷயம் தானே மேடம்? இவன் அவளை பார்த்தான். இல்ல, இது என் சொந்த விஷயம், குடும்ப விஷயம். குரல் கராராக வந்தது. வந்து சொல்ல விருப்பமில்ல. இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்லணும்? இந்த தடாலடியில் சந்துரு திக்குமுக்காடினான். மன்னிச்சுக்கோங்க மேடம், தெரிஞ்சுக்க கேட்டேன், மற்றபடி எந்த உள்நோக்கமும் இல்லை. நீங்க சொல்ல வேணாம். எழுந்தான். உட்காருங்க. நித்யா அவனை விடவில்லை. எழ எத்தனித்தவனை இந்த வார்த்தை சொல்லி அமர வைத்தாள். சந்துருவிற்கு அவள் மேலும் பேசப் போகிறாள் என்பது புரிந்தது. அமர்ந்தான். எதுக்காக என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்டீங்க? கேட்டு அவன் கண்களை பார்த்தாள். கழுத்துல தாலி இருக்கு. நான் இங்க வந்த ஆறு ஏழு மாசத்துல நான் உங்களை வீட்டுக்காரரோட பார்த்ததில்ல. அவரும் உங்களை தேடி தப்பி தவறி நம்ம அலுவலகம் வந்ததில்ல. நான் ஆள் முகத்தை பார்த்ததில்ல. அவர் இங்க உள்நாட்டில் வேலையில் இருக்காரா வெளிநாட்டில் வேலையில் இருக்காரான்னு தெரிஞ்சுக்க கேட்டேன் சொன்னான். இது வழக்கமாய் எல்லாருக்குள்ளும் எழும் ஆசை, ஆர்வம். தப்பில்லை. நித்யாவிற்கும் புரிந்தது. ஆனாலும் அவளுக்கு சிக்கல். ஆள் உள்நாட்டில் வேலையில் இருக்கிறார் என்றால் இத்தனை காலமாக வீட்டிற்கு வராமல் எப்படி இருக்கிறார் என்கிற கேள்வி வரும். வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறார் என்றால் பதில் அத்துடன் முடிந்துவிடும். ஆனால் அதற்கடுத்து எந்த நாடு என்ன வேலை என்றால்தான் அடுத்தடுத்து பொய் சொல்ல வேண்டி வரும். அவளுக்குள் ஓடியது. இவனுக்கு என்ன தேவை? ஏன் இவனுக்கு இந்த கேள்வி, ஆசை, ஆர்வம்? அவளே அவளுக்குள் கேள்விகள் கேட்டாள். சந்துரு, உங்களுக்கு என்ன தேவை? அதை வாய் வழியாகவே வெளிப்படையாக கேட்டாள்.
உங்களுக்கு திருமணம் முடிஞ்சாச்சான்னு எனக்கு தெரியணும். இது இன்னும் அந்தரங்கம். ஏன்? கூர்ந்து பார்த்தாள். சந்துரு இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தேடினான். எனக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சு, அவளே சொன்னாள். அவருக்கு வேலை? வெளிநாட்டில். குழந்தைங்க? இருக்கு. ஆனா பெண்ணா? ஆண், சின்ன பையன். வயசு? அஞ்சு. மனசுக்குள் கூட்டி யோசித்து நிதானித்து தான் சொன்னாள். தப்பா சொல்றீங்க நித்யா. தலையை குனிந்து கொண்டு சந்துரு மெல்ல சொன்னான். புரியல. இவள் அவனை குழப்பமாக பார்த்தாள். உங்க பையன் வயசு அஞ்சா இருக்க முடியாது. எப்படி? இவள் அவனை திருப்பி கேட்டாள். ஆளை உற்று பார்த்தாள். உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இன்னும் தலை நிமிராமலே சொன்னான். என்ன தெரியும்? இப்போது நிமிர்ந்து நித்யா முகத்தை பார்த்து கொண்டே சொன்னான். அஞ்சு வருஷத்துக்கு முன் நீங்க அப்பா அம்மா விருப்பம் இல்லாம வீட்டை விட்டு வெளியில போய் காதல் கல்யாணம் செய்துக்கிட்டீங்க. ஆத்திரப்பட்ட உங்க அப்பா கண்கொத்தி பாம்பா கண்காணிச்சு திருமணம் முடிஞ்ச ஒரே மாசத்துல புருஷனும் பொஞ்சாதியும் கரூர் கடைத்தெருவிற்கு வந்த உங்களை பின்தொடர்ந்து வந்து பட்ட பகலில் உங்க கணவரை அங்கே வெட்டி ஆணவ கொலை செய்தார். அது எதிர்கடையில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி அதை எல்லா தொலைக்காட்சி ஊடகங்களும் ஒரு நாள் முழுக்க அடிக்கடி ஒளிபரப்பி பட்டி தொட்டி வரைக்கும் அதை தெரியப்படுத்துச்சு. அது எனக்கு மட்டும் இல்லாம அன்னைக்கு முழுக்க அந்த செய்தியை பார்த்த எல்லோருக்கும் இது தெரியும். அப்போ நீங்க கர்ப்பமா இல்லை. வழக்கு நடந்த ரெண்டு வருஷத்திலும் கர்ப்பம் வயிறு பெருசாகி குழந்தை பெற்றதுக்கான அறிகுறியே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு வயசு எப்படி அஞ்சா இருக்க முடியும்? அதுக்கு குறைவாதான் இருக்கணும். இப்போ உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு குழந்தை இருக்கா இல்லையா? தடாலடியாய் கேட்டான். திருடனுக்கு தேள் கொட்டிய நிலை. நித்யா அதிர்ந்து உறைந்தாள். குழந்தை இல்லை. நிதானத்திற்கு வந்து மெல்ல சொன்னாள். அப்போ திருமணம்? விடாமல் சந்துரு அடுத்த கேள்வியாலும் அவளை தாக்கினான். நடக்கல. தட்டு தடுமாறி சொன்னாள். அப்போ தாலி? விடாமல் கேட்டான். வேலி நானா போட்டிருக்கேன். ஏன்? மற்ற ஆண்கள் எச்சல் பார்வையிலிருந்து தப்பிக்க. அதுக்காக மட்டும்தானா? வேற உள்நோக்கம் இருக்கா? என் புருஷன் ஞாபகார்த்தமாகவும் அதை கழுத்துல போட்டிருக்கேன். நீங்க பிறந்த வீட்டில் இருக்கீங்களா, புகுந்த வீட்டில் இருக்கீங்களா? ஏன் இந்த கேள்வி? காரணம் இருக்கு, பதில் சொல்லுங்க. புகுந்த வீட்டில். அப்பா அம்மா? அப்பாவுக்கு ஆயுள், சிறையில் இருக்கார். அம்மா அந்த கொலை நடந்து முடிந்த பத்தாவது நாளே அதிர்ச்சியில் செத்து போயிட்டாங்க. உங்க மாமனார் மாமியார் இருக்காங்களா? இருக்காங்க. ஒரு புள்ளைய பறி கொடுத்த பிறகு நான் தான் அவங்களுக்கு மகன், மகள், மருமகள், முழு பாதுகாப்பு. எனக்கு அவங்க அம்மா அப்பா. இதை உணர்ந்த நான் அப்பவே அரசு தேர்வு எழுதி பாஸ் பண்ணி உடனே வேலைக்கு வந்துட்டேன். ஆக உங்க உழைப்பு பாதுகாப்புல தான் மாமனார் மாமியார் இருக்காங்க. ஆமா. இந்த தாலி விஷயத்த அவங்க தடுக்கலையா? இல்லை, விபரம் சொல்லி போட்டிருக்கேன். உங்களை மறுமணம் செய்து கொள்ள அவங்க வற்புறுத்தலையா? வற்புறுத்துனாங்க, வற்புறுத்துறாங்க. எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்? அது காதலுக்கு செய்யும் துரோகம். என் கணவர் ஆத்மா சாந்தி அடையாது. புரியல. எங்க காதல் கல்யாணத்துக்காக தான் அவர் உயிர் துறந்தார். அப்படி இருக்கும்போது அவர் இல்லாம நான் மட்டும் வேறொருத்தரை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்தால் என் கணவர் ஆத்மா எப்படி சாந்தி அடையும்? அதாவது உங்க கணவர் ஆத்மா சாந்தி அடையாது என்பதற்காக நீங்க மறுமணம் செய்துக்க விரும்பல. இதுதான் நெசம். அதுதானே உண்மை?
நித்யா இப்படி ஒரு கிடுக்குப்பிடியான கேள்வி மடக்கலை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. திருதிருவென்று விழித்தாள். பதில் சொல்லுங்க. சந்துரு விட தயாரா இல்லை. கேட்டான். அப்படி இல்லை, அது கண்டிப்பா துரோகம், நான் செய்ய மாட்டேன். நானும் உங்க கட்சி தான், ஆனா என் மனைவி அப்படி சொல்லல. சந்துரு மெல்ல வார்த்தைகளை விட்டான். நித்யா அவனை குழப்பமாக பார்த்தாள். என்ன புரியலையா? நானும் உங்களை மாதிரி தான். ஆணவ கொலையில் என் மனைவி பலி, உங்களுக்கு கணவர் பலி. சம்பவத்தில் நீங்க ஒரு வருஷம் முந்தி, நான் பிந்தி, அதுதான் வித்தியாசம். இந்த வகையில் நான் நீதிமன்றத்துக்கு வரும்போது தான் நான் அங்கே உங்களை அடிக்கடி பார்த்தேன். எனக்கு வேலை சம்பவத்துக்கு முன், பின் இல்லை. தன் கதையை ரொம்ப சுருக்கமாக சொன்னான் சந்துரு. அந்த சுருக்கத்தை கேட்டே நித்யாவிற்கு இதயத்தில் வலி சுருக்கென்றது. பாதிக்கப்பட்டவள், வலி எப்படி தெரியாமல் போகும்? உங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்களா? அவளாகவே கேட்டாள். இல்ல, அனாதை. துணுக்குற்றாள். நெஞ்சம் படபடப்பாக அவனை பார்த்தாள். ஏற்கனவே அம்மா இல்ல, சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. இருந்தது அப்பா தான். நான் கீழ் ஜாதிக்கார பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஆத்திரப்பட்டு அவளை கொன்னது மட்டும் இல்லாம அவ அம்மா அப்பா குடும்பத்தையே காலி பண்ணிட்டு தூக்குல தொங்கிட்டார் சொன்னான். தீர்ப்பா? இல்ல, தீர்ப்பு அவரே கையில் எடுத்துக்கிட்டார். தற்கொலை. நித்யா ஆடி போனாள். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. தன் பேண்டின் பின்பக்க பையிலிருந்து பர்ஸை எடுத்து பிரித்த சந்துரு, இது எங்க கல்யாண படம், அவளிடம் காட்டினான். வண்ண புகைப்படத்தில் அவனும் அவன் மனைவியும் மாலையும் கழுத்துமாக அழகாயிருந்தார்கள். நித்யா பார்த்து முடித்ததும் மடித்து மீண்டும் அதை பின்பக்கம் சொருகி கொண்ட சந்துரு, நானும் உங்களை போலதான், காதலுக்கு துரோகம், செத்தவ ஆத்மா சாந்தி அடையாதுன்னு மறுமணமே வேணான்னு காலத்தை ஓட்டுறேன். ஆனா என் மனைவி இது தப்பு, பைத்தியக்காரத்தனம், பிடிச்சவளை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தா என் ஆத்மா சத்தியமா சாந்தி அடையும்னு கனவுல வந்து அடிக்கடி சொல்றா. இது பொய் இல்ல, நிஜம். சந்துரு கடைசி வார்த்தைகளை அழுத்தம் திருத்தமாக சொன்னான். நித்யா அவனை அடிக்கண்ணால் பார்த்தாள். ஆத்மான்னு ஒன்று இருக்கிறத நீங்க நம்புனா என் கனவு செய்தியையும் சத்தியமா நீங்க நம்பிதான் ஆகணும், வேற வழியே இல்லை. தன் பொய்யை நம்ப வேண்டும் என்பதற்காக அவன் மீண்டும் அவளிடம் அழுத்தம் திருத்தமாகச் சொன்னான். நித்யாவிடமிருந்து எந்த பேச்சும் இல்லை. மௌனமாக இருந்தாள். உங்களை பார்த்ததிலிருந்து பசுமரங்கள் ஏன் பட்டு போகணும்னு எனக்குள் நினைப்பு. எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. நீங்க வாழும் வாழ்க்கைக்கு இடைஞ்சல் இல்லாம நானும் உங்களோடு கணவனாய் வாழ தயார். பதிலை இன்னைக்கு இப்பவே சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கும் சொல்லலாம், பத்து நாட்கள் கழித்தும் சொல்லலாம். பதில் சாதகமா வரணும் என்கிற அவசியம் இல்லை, பாதகமாகவும் வரலாம். அதை பத்தி கவலை இல்லை. ஆனா எத்தனை நாளானாலும் உண்டு இல்லைங்கிற பதில் எனக்கு தெரியணும், அது முக்கியம். இதுக்காகத்தான் உங்களை நிறுத்தினேன். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், வரேன் சொல்லி சந்துரு எழுந்து இவளை திரும்பி பார்க்காமல் நடந்தான். அவன் வார்த்தைகளை கேட்டு ஆடாமல் அசையாமல் இருந்த நித்யா தன்னை திரும்பி பார்க்காமல் நடந்து செல்லும் சந்துருவை பார்த்தாள். அவன் நடையும் நடப்பும் இவளுக்கு பிடித்திருந்தது.